இருள், அமைதி, நட்சத்திரங்கள் நிரம்பிய வானம். இந்த இரவு சாதாரணமல்ல. இது பிரபஞ்சம் சுவாசிக்கும் இரவு. இது மனிதன் தன்னையே சந்திக்கும் இரவு. மகா சிவராத்திரி ஒரு பண்டிகை அல்ல, ஒரு விழிப்பு. ஆனால் இந்த புனிதமான இரவை நாம் பலர் ஒரு வருடக் கடமை மாதிரி செய்துவிட்டு மறந்துவிடுகிறோம். அதனால்தான் விழித்திருந்தும் பலனில்லை. இந்த இரவு புராணங்கள் சொல்கிறது, இந்த இரவில்தான் சிவன் அனந்த ஜோதி வடிவில் வெளிப்பட்டார். ஒரு தொடக்கமில்லை, ஒரு முடிவில்லை, அறிவின் ஒளி மட்டும். பார்வதி தேவியின் தவம் நிறைவேறிய இரவு, சிவன் ஆனந்த தாண்டவமாடிய இரவு. ஆனால் இவை கதைகள் மட்டுமல்ல, அவை குறியீடுகள். இந்த இரவு உங்கள் உள்ளத்திலிருக்கும் அறிவின் ஒளி பிறக்கும் இரவு. ஏன் நாம் தூங்காமலிருக்கிறோம்? சிவனை மகிழ்விக்கவா? இல்லை, நம்மை விழிக்க வைக்க. நாம் தினமும் ஓடுகிறோம், பணம், புகழ், போட்டி. ஆனால் ஒரு நிமிடம் கூட நம்மை பார்த்ததுண்டா? சிவராத்திரி ஒரு இரவு மட்டுமல்ல, அது உங்கள் உள்ளத்துக்குள் ஒரு பயணம். இப்போது கவனமாக கேளுங்கள். இந்த இரவு ஒரு கடமையல்ல. சரி, இன்று நோன்பு. சரி, இன்று ஜபம். சரி, இன்று விழிப்பு. அது மட்டும் போதாது. நாளை மீண்டும் அதே கோபம், அதே தவறு, அதே காயம். அப்படியென்றால் அந்த ஒரு இரவு எதற்காக? சிவன் சடங்குகளை விரும்புவதில்லை, அவர் உங்கள் மாற்றத்தை விரும்புகிறார். இன்று இரவு நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்குங்கள். இந்த சிவராத்திரி என் வாழ்க்கையின் திருப்புமுனை. கோபத்தை விடுங்கள், பழியை விடுங்கள், மன்னியுங்கள். மன்னிப்புதான் சிவனுக்கு பெரிய அபிஷேகம். 108 முறை ஓம் நமசிவாய சொல்லுங்கள். ஒவ்வொரு முறை சொல்லும்போது உங்கள் உள்ளத்தில் ஒரு இருள் கரைகிறது. சிவராத்திரி ஒரு இரவு மட்டுமல்ல, அது உங்கள் பழைய வாழ்க்கை முடியும் இரவு. புதிய ஒளி பிறக்கும் காலை. நீங்கள் வெறும் விழித்திருக்க வேண்டாம், உங்கள் மனம் விழிக்கட்டும். நீங்கள் வெறும் ஜபம் செய்ய வேண்டாம், உங்கள் வாழ்க்கை ஜபமாக மாறட்டும். இன்று இரவு கண்களை மூடி மெதுவாக, ஆழமாக உங்கள் உள்ளத்தில் ஒலிக்கட்டும். ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. இந்த வருடம் சிவராத்திரியை ஒரு நாள் கடமையாக செய்யாதீங்க. அதை உங்கள் புதிய வாழ்க்கையின் முதல் படியாக மாற்றுங்கள். ஓம் நமசிவாய.